ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால முக்காலமும் உணர முடியும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். கிளியே இளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் போதங்களாகி விரிந்த அம்மே அலியேன் அறிவளர்விற்கு அளவானது அதிசயமே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். கிளியே அப்படின்னா கிளி போன்ற என் அன்னையே, இளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. கிளைஞர் அப்படின்னா அம்பால வணங்கக்கூடிய அடியார்கள், அவங்க மனசுல கிடந்து பேர் ஒளியா விரியக்கூடிய அன்னையே. ஒளிரும் ஒளிக்கிடமே அப்படின்னா ஒளிக்கெல்லாம் மூல ஆதாரமா இருக்கக்கூடியவளே. எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே அப்படின்னா உன்னை நினைச்சு பார்த்தா வெட்ட வெளியா, அதாவது எதுவுமே இல்லாத வெட்ட வெளியா நீ தான் இருக்க. வெளி முதல் போதங்களாகி விரிந்த அம்மே அப்படின்னா விண்ணோட சேர்த்து அந்த பஞ்சபூதங்களாக விரிந்திருக்கிற அம்மையே. அலியேன் அறிவளர்விற்கு அளவானது அதிசயமே அப்படின்னா இவ்வளவு உயர்ந்த நீ ரொம்ப எளியவனாகிய என்னோட அறிவுக்கும் புரியுற மாதிரி இருக்கியம்மா, இது எவ்வளவு பெரிய அதிசயம். ஓகே வேஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.